திருச்சி மாநகராட்சியை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தப்படிச்சியும் சங்கூதியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாநகராட்சி 40வது வார்டு பகுதிகளில் கடினமாக வரி வாங்கும் மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்தும், வெறிபிடித்து திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும், பகவதிபுரம் ஆனந்தா நகர் பூங்காவை சுத்தம் செய்து குழந்தைகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், சேதமடைந்த கூத்தைப்பார் சாலையை பஞ்சர் ஒட்டாமல் நிரந்தர சாலையாக சரிப்படுத்தவும், IAS நகரில் பகவதிபுரத்தில் ஆண்டு கணக்கில் நடக்கும் பாதாள சாக்கடை திட்ட பணிகளை விரைந்து முடித்து சாலைகளை அமல்படுத்த வேண்டும், திருவெறும்பூர் மேம்பாலத்தின் இருபுறமும் பெட்ரோல் பங்க் வரை மற்றும் அம்பேத்கர் நகரில் சர்வீஸ் சாலையை சீர்படுத்த வேண்டும், திருவெறும்பூர் பெரிய குளத்தில் குப்பை கொட்டுவதையும் சாக்கடை நீர் கலப்பதையும் தடுக்க வேண்டும், பழைய பஸ் ஸ்டாண்டில் பூட்டி கிடக்கும் கழிப்பறைக்கு தண்ணீர் வசதி செய்து திறந்துவிடவும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாவட்ட செயலாளர் ராஜா தலைமையில் தப்படித்து சங்கூதும் போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக வந்து வார்டு அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
சங்கு ஊதி தப்பு அடித்து, சங்கு ஊதி தப்பு அடித்து போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். ஆட்சி கண்டித்து, காதில் வாங்காத மாநகராட்சி கண்டித்து, சங்கு ஊதி தப்பு அடித்து. நீண்ட நாட்களாக கிடப்பில் உள்ள, நீண்ட நாட்களாக கிடப்பில் உள்ள கூத்தைப்பார் மெயின் சாலையை.